இன்று ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, ஆகஸ்ட் இருபத்தொன்று. இன்று சிவ இரவில் உபவாசம் இருந்து சிவபெருமானை நினைத்து இருந்தால் தீமைகளை அகற்றி பாக்கியத்தை கூட்டும் நாள். பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டால் குடும்பத்தில் நல்லிணக்கம், மனதில் அமைதி ஏற்படும். உங்கள் ராசிக்கான முழு பலனை தெரிஞ்சுக்க நாம் வார ராசி பலனை பாருங்கள். இது போன்ற ராசி பலனை தெரிஞ்சுக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்று இரவு முழுவதும் சிவனை நினைத்து இருக்க விரும்பினால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவபெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu.
மேஷம். இன்று உங்களுக்கான நாள் வெற்றியால் நிறைந்து இருக்கும். தொழிலில் சிறிய முன்னேற்றம். நிதி சீராகும். ரிஷபம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நாள். பயணத்தில் லாபம். மிதுனம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவியால் சிக்கல்கள் தீரும். நிதி நன்மை உண்டு. கடகம். உடல் நலத்தில் சிறிய சோர்வு இருந்தாலும் மன அமைதி கிடைக்கும் நாள். குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். சிம்மம். புதிய முயற்சிகளில் வெற்றி. வேலை தொடர்பான நல்ல செய்தி வரும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். கன்னி. இன்று உங்களின் வார்த்தைகளில் கவனம் தேவை. தொழிலில் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். நிதி முன்னேற்றம் உண்டு. துலாம். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். நண்பர்கள் மூலம் நன்மை. விருச்சிகம். சில சவால்கள் இருந்தாலும் கடைசியில் சாதனை உண்டு. தொழில், வியாபாரம் நல்ல முன்னேற்றம். தனுசு. புதிய முயற்சிகளில் நல்ல பலன். குடும்பத்தில் மகிழ்ச்சி. நீண்ட நாள் சிக்கல்கள் தீரும். மகரம். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நாள். நண்பர்கள் மூலம் ஆதாயம். உடல் நலத்தில் கவனம் தேவை. கும்பம். தொடங்கிய வேலைகள் வெற்றிகரமாக நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிறிய செலவுகள் வரலாம். மீனம். பாக்கியம் அதிகரிக்கும் நாள். மனதில் இருந்த தடைகள் நீங்கும். தொழிலில் நல்ல வாய்ப்புகள் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு உங்க சப்போர்ட் தான் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோவுக்கு தயாராக இருங்கள்.